DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலிருந்து சுமார் ஒரு 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குமாரக்கோவில் வேளிமலை ஆலயத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். வேலி அப்படின்னு மலையாளத்தில் சொன்னால் திருமணம்னு அர்த்தம். வள்ளிக்கு திருமணம் நடந்த மலை வேளிமலை, வள்ளிமலை என்றெல்லாம் அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தோம். இந்த ஆலயத்தில் எத்தனையோ திருவிழாக்கள் நடந்தாலுமே வள்ளி கல்யாணம் தான் சிறப்பான விசேஷம். இது 7 நாள் திருவிழா. அந்த வள்ளி கல்யாணம் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ முருகப்பெருமான் போய் வள்ளி குகைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மண்டபத்தில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் அலங்காரங்கள் ஆன பிறகு வள்ளியை கூட்டிட்டு வருவார். அப்போ தான் குறவர் படுகளம் அப்படிங்கிற நிகழ்வானது நடக்கும். குறவர்கள்லாம் சண்டை போடுவாங்க முருகப்பெருமானோட, வள்ளியை அவர்களோடு மீட்டு செல்லணுங்கிறதுக்காக. அப்படியே முருகப்பெருமான் வந்து கோவிலுக்கு வந்துடுவார். வேளிமலை கோவிலோட பின்புற வாயிலுக்கு முருகப்பெருமான் வந்தவுடனே அப்பத்தான் அந்த குறவர்களுக்கு தெரியுமா, ஆஹா இவர் முருகப்பெருமான் அப்படின்னு தெரிஞ்சு, இத்தனை நேரமாக நாம் சண்டை போட்டது இந்த முருகப்பெருமானிடமா, நமது இனத்தை சார்ந்த வள்ளியை திருமணம் செய்து கொள்ளப் போவது இந்த முருகப்பெருமானா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு முருகப்பெருமானை சரணடைவார்களாம். முருகப்பெருமான சரணடைஞ்ச உடனே முருகப்பெருமானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு எல்லாரும் உள்ள வருவாங்க. இந்த குறவர் படுகொலம் சொன்ன பார்த்தீங்களா, இது குறவர் இனம் அல்லாத ஒருவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாது. இப்பவும் சரி, வருஷா வருஷம் இந்த நிகழ்வு நடக்கின்ற போது குறவர் இனத்தை சார்ந்த பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு முருகனோடு போரிடுவது போல ஒரு பாவனையை, ஒரு ஐதீகத்தை இன்றைக்கும் நிகழ்த்தி காட்டுகிறார்கள். இந்த கோவிலுக்குள்ளே வந்துடுவாங்க. முருகப்பெருமான் தானே தெரிஞ்ச உடனே சரணாகதியாகி உள்ள முருகப்பெருமானை எல்லோரும் வரவேற்று அழைத்து வருவார்கள். முருகப்பெருமானுக்கு அங்கே எல்லாம் முடிஞ்ச பிறகு இரவு திருக்கல்யாணமானது நடக்குமா. ஊஞ்சல்ல உட்காத்தி வச்சு முருகப்பெருமான் தாலி கட்டுற வைபவம் அன்றைய தினம் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி காணப்படுவார்கள். அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பிரசாதம் என்ன தெரியுமா, என்ன நிவேதனம் தெரியுமா? தேனு, தெனமாவு.
ஏன்னா குறவர் இன மக்கள், வேடுவர் மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடியது அவர்களுக்கு பிரதான உணவுங்கிறது தேனும் தெனமாவும் தான். ஏன்னா வள்ளியே தினைப்புணம் காத்தவள். அந்த தேனையும் தினைமாவையும் அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு நிவேதனம் செய்து இதை பிரசாதமாக வந்திருக்கிற பக்தர்கள் அத்தனை பேருக்கும் கொடுத்து இந்த திருக்கல்யாணத்துடைய குங்குமத்தையும் வருகின்ற பக்தர்கள் அத்தனை பேருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்களாம். ராத்திரி தான் கல்யாணம் நடக்கும். இன்றைக்கும் வள்ளிமலை நம்ம சொன்னாலுமே இந்த வேளிமலையில் நடக்கிற வள்ளி கல்யாணத்தை ஒரு தடவை பார்க்கணும். பங்குனி அனுஷ தினத்தன்று அன்னைக்குத்தான் கல்யாணம் நடந்ததுன்னு இந்த ஆலயத்தில் உறுதியாக சொல்லி அன்றைய தினத்தில் நடக்கக்கூடிய வைபவம். இந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு சீதனம் கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது. பொண்ணோட அப்பா மாப்பிள்ளைக்கு சீதனம் கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு கல்யாணம் அப்படின்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு பெரிய மண்டபத்துக்கு போகிறோம் அப்படின்னா வாசலில் கார் நிறுத்தி வச்சுருப்பாங்க. காரில் வந்து இதெல்லாம் சுற்றி வச்சுருப்பாங்க, ரிப்பன்லாம் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் சுற்றி வச்சுருப்பாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா பல பொருட்கள் இருக்கும். அதெல்லாம் என்ன, பொண்ணுக்கு சீதனமாக கொடுக்கறது. இந்த வள்ளியோட அப்பா நம்பிராஜன் முருகனுக்கு சீதனமாக கொடுக்குறான். என்ன கொடுக்குறான்? பல இடங்கள், கிழவன் சோலைங்கிற இடம், வள்ளி சோலைங்கிற இடம், வள்ளிக்காவுங்கிற இடம், இந்த இடத்தையெல்லாம் எந்தெந்த இடத்தெல்லாம் முருகன் வள்ளி சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த இடங்களையெல்லாம் நம்பிராஜன் ஆகப்பட்டவர் சீதனமாக கொடுக்கிறாராம். இன்றைக்கும் தேவஸ்தான அதிகாரிகள், நல்ல கவனிங்க, தேவஸ்தான அதிகாரிகள் இந்த கல்யாணம் முடிஞ்சோன்னே இதெல்லாம் படிப்பாங்க. இதையெல்லாம் சீதனமாக கொடுக்குறோம் அப்படின்னு இன்றைக்கும் படிக்கின்ற வழக்கம் இங்கே காணப்படுகிறது. கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அப்போ ஒரு காவடி வைபவம் இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷம், வேளிமலையில். இப்போ முருகனுக்கு காவடி அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். இந்த காவடி உற்சவத்தில் எத்தனையோ பக்தர்கள் கலந்து கொள்வார்கள், நமக்கு தெரியும், நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற காவல்துறையினர், பொதுப்பணித்துறையினர், அரசாங்கம் சார்ந்த துறையினர்கள் வருடா வருடம் காவடி எடுப்பாங்களாம். கார்த்திகை மாதம் இந்த வைபவமானது நடக்கும் இங்கே. கார்த்திகை கடைசி வெள்ளி, கார்த்திகை கடைசி வெள்ளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த காவடி வைபவத்தை அரசு துறை சார்ந்தவர்கள் எடுப்பாங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கார்த்திகை கடைசி வெள்ளி உற்சவத்தின் போது பொதுப்பணித்துறை அலுவலகமும் காவல்துறை அலுவலகமும் மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்படுமா.
இது நீங்கள் பல கோவில்களில் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு பக்கத்தில் வலங்கைமான்னு ஒரு இடம் இருக்குது. கும்பகோணத்துக்கு பக்கத்தில் படைவெட்டி மாரியம்மன், பாடகட்டி மாரியம்மன் சொல்லுவோம். அந்த ஊரில் இருக்கிற அரசாங்கத்துறை சார்ந்தவர்கள் அங்கே நடக்கிற ஒரு திருவிழாவில் அவர்களும் முக்கியத்துவம் பெறுகிறார்கள். நீங்கள் பல ஊர்களில் பார்க்க முடியும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விழாவாக இருந்தாலுமே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசு துறை சார்ந்த நிறுவனங்களும் அந்த ஆலய திருவிழாவில் ஒரு பெரும் பங்கெடுத்து கொண்டு தங்களது அர்ப்பணிப்பை, தங்களது காணிக்கைகளை அந்த கோவிலுக்கு வழங்குவார்கள். இதை நான் நிறைய கோவில்களில் பார்க்க முடியும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கஞ்சி தர்மம் அப்படின்னு ஒன்று உண்டு. கஞ்சி தர்மம், தர்மம்னா தர்மமாக கொடுக்கறதுன்னு அர்த்தம். கஞ்சின்னா தெரியும், நம்ம சாப்பிடக்கூடிய கஞ்சி. இது முக்கியமான தினங்களில் இந்த கஞ்சி தர்மமானது இந்த இடத்துல நடத்தப்படும். இதுக்குன்னு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, கோவில் பக்கத்தில் ஒரு இடம். அதாவது முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு கஞ்சி தயாரித்து அந்த கஞ்சியில் ஒரு பகுதியை முருகப்பெருமானுக்கு நிவேதனம் செய்த பிறகு அந்த கஞ்சியை வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. எதுக்காக கொடுக்கறாங்க கஞ்சி தர்மம், ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதான ஒரு உடல்நிலையால் ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த உடல் நோய் அகல வேண்டும் என்பதற்காக இந்த முருகப்பெருமானை பிரார்த்தித்து கொண்டு நான் கஞ்சி தர்மம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த கஞ்சி தர்மத்தை செய்கிறாங்க. நோய் அகன்றுவிடும். இன்னொரு விஷயம், இந்த கஞ்சியை எவர் ஒருவர் வாங்கி சாப்பிட்டாலுமே அவர்களுக்கு இருக்கின்ற பிணிகளும் அகன்று விடுமா. அதாவது கொடுக்கிறவங்களுக்கும் நோய் போயாச்சு, சந்தோஷமாக கொடுக்குறாங்க. இந்த கஞ்சியை எடுத்துக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏதான நீண்டகால நோய் இருக்குது, ஏதான பிரச்சனை இருக்குது உடல்லன்னா இந்த பிரசாத கஞ்சியை சாப்பிட்டா அவர்களுக்கும் அகன்று விடுமா. இந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அவர் தென்கிழக்கு திசையை பார்த்ததுவாறு அமர்ந்திருக்கிறார். அவருடைய முகம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குமா. அந்த தென்கிழக்கு திசை என்ன சொல்கிறாங்கன்னா அக்னி மூலை நம்ம சொல்லுவோம், அஷ்டத்துக்கு சொல்லுவோம் இல்லையா, 8 திசைகள் சொல்லுவோம் இல்லையா, அதில் இந்த தென்கிழக்குங்கிறது அக்னி பகவானுக்கு உண்டானது. இந்த முருகப்பெருமானை நம்ம வணங்கி, இப்போ அக்னிங்கிறது நம்ம வாழ்க்கையில் அக்னிங்கிறது பிரதான இடம். ஒரு மனிதனுடைய உடம்புக்குள்ளே இயல்பாகவே சூடு காணப்படும். இந்த சூடு நமக்குள்ளே இல்லை அப்படின்னா நம்மளால் உயிர் வாழ முடியாது. இந்த வெப்பம்தான் உடலுக்கு பிரதானம். இந்த தென்கிழக்கு திசையை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த முருகப்பெருமானை இன்னும் உயர்த்தி சொல்கிறார்கள். அதாவது ஒரு மனிதனுடைய உடல்நிலைக்கு காரணமான சகலவற்றையும் கொடுக்கக்கூடிய கடவுளாக இந்த முருகப்பெருமான் காணப்படுகிறார் அப்படிங்கிறது இந்த ஆலயத்தில் ஒரு முக்கியமான ஒன்று.
நீங்கள் வள்ளிமலை கதையில் பார்த்தீங்கன்னா, ஒரு கிழவனாக முருகப்பெருமான் போய் வள்ளியை காதலிக்கிற போது அந்த சமயத்தில் வள்ளி கொஞ்சம் பயப்படுவா. யார் வயசான ஆளாக இருக்காரே, இவரா நம்மளை காதலிச்சார் அப்படின்னு வள்ளி தடுமாறுகிற போது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா யார் உடனே முருகப்பெருமான் தனது சகோதரனான விநாயகப் பெருமானை பிரார்த்தனை பண்ணுவார். அப்போ விநாயகப் பெருமான் என்ன பண்ணுவார்? ஒரு யானையாக வருவார். வள்ளிமலை கதையில் நம்ம படிச்சிருக்கோம். ஒரு யானையாக வந்து மிரட்டுகிற போது வள்ளி என்ன பண்ணுவா? ஓடி வந்து கிழவனை அணைத்து கொள்வாள். அப்போ கிழவன் முருகப்பெருமானாக காட்சி கொடுப்பான். இதை நம்ம வள்ளிமலையில் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்க, இந்த குமாரக்கோவிலில் வேளிமலையில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ஒரு விநாயகர் பேரே கல்யாண விநாயகர். அந்த விநாயகர் தான் தனது தம்பியான முருகப்பெருமானுக்கு வள்ளியை இணைத்து வைத்தார், வள்ளியை பயமுறுத்தி கல்யாணம் செய்து வைத்தார், கட்டிக்கொள்ள வைத்தாருங்கிறதுக்காக அந்த கதையை இங்கே சொல்கிறாங்க. அதாவது ஒரே நிகழ்வு ரெண்டு இடம், வள்ளிமலை ஒன்று, குமாரக்கோவில் ஒன்று. இந்த வள்ளிமலையை விட இந்த குமாரக்கோவிலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இங்கே நிகழ்ந்த ஒவ்வொரு இடமும் இன்றைக்கு பாதுகாத்து வருகிறார்கள். வள்ளிக்காவு சொல்கிறாங்க, வள்ளி குகை சொல்கிறாங்க, வள்ளி சுனை சொல்கிறாங்க. இப்படி வள்ளி தொடர்பான ஒவ்வொரு இடமும் எப்படியெல்லாம் வள்ளியாகப்பட்டவள் வாழ்ந்திருக்கிறாள், வள்ளி வாழ்ந்த இடமே இதுதான் என்று சொல்லும் விதமாக அந்த இடங்களும் காணப்படுகின்றன. இந்த ஆலயத்திலையும் அத்தனை குறிப்புகளும் காணப்படுகின்றன. எல்லா குறிப்புகளும் ஆலயத்தில் வச்சிருக்காங்க. எல்லா நிகழ்வுகளும் இந்த தலத்திலே நடந்ததாக இங்கே சொல்லப்படுகிறது. நம்ம ரொம்ப குழப்பிக்க கூடாது. என்னடா அது வள்ளிமலை தானே, இந்த இடத்துல இப்படி நடந்திருக்கும், அப்படி கிடையாது. ஒரே ஒருத்தரை போலவே 7 பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இன்றைக்கு சொல்கிறாங்க. இப்போ என்ன மாதிரி 7 பேர், ஒரு 6 பேர் வெவ்வேறு இடத்துல இருப்பாங்க. அப்படி இருக்கிற போது ஒரு காலகட்டத்தில் நடந்த ஒரு புராண நிகழ்வு ஏன் இன்னொரு இடத்துல நடந்திருக்கக்கூடாது? நம்ம அதைத்தான் யோசிக்கணும். அதனால் வள்ளிமலை கல்யாணம் வந்து திருத்தணியில் நடந்ததாக சொல்கிறார்களே அப்படின்னா இந்த இடத்துல எப்படி நடந்திருக்கும் அப்படி கேட்கக்கூடாது. இங்கேயும் நடந்திருக்கு, இந்த திருத்தலத்திலையும் நடந்திருக்கு. அதுக்கு தான் இத்தனை விளக்கமாக அந்த திருக்கல்யாணத்தை 7 நாள் திருவிழாவாக பங்குனி மாதம் அனுஷத்தன்னைக்குத்தான் கல்யாணம் நடந்ததுன்னு ஆதாரப்பூர்வமாக இந்த இடத்துல நடத்துகிறாங்க. இந்த இடத்துல நடத்துகிற இந்த காரணத்தினால இந்த பகுதியில் வசிக்கின்ற அத்தனை பேருமே, குறவர்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்கள் அனைவருமே என்ன கொண்டாடுறாங்கன்னா, வள்ளிய முருகப்பெருமான் கல்யாணம் செய்து கொண்டது எங்கள் பகுதியில், எங்களது பூமியில், எங்களது இடத்துல அப்படிங்கிற சந்தோஷம் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் இருக்கின்ற காரணத்தினால அந்த வள்ளி திருமணம் நடக்கின்ற போது அத்தனை பேரும் ஆலயத்தில் திகழ்கிறார்கள். எல்லாருமே கூடுறாங்க.
இப்போ நம்ம குடும்பத்தில் முக்கியமான ஒருத்தருக்கு ஒரு கல்யாணம் நடக்கிறது அப்படின்னா நம்ம எல்லாரும் போடுவோம். ரொம்ப முக்கியமானவர்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்தில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போவோம். நம்மளோட பையன், நம்மளோட மருமகள், நம்மளோட மகள், நம்மளோட மாப்பிள்ளை, பேரன், பேத்தி எல்லாரோடையும் போவோம் இல்லையா? அதே போலத்தான் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய அத்தனை பேரும் வள்ளியையும் முருகப்பெருமானையும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம குடும்பத்து பொண்ணு வள்ளி, அந்த பொண்ணுக்கு முருகப்பெருமானோட கல்யாணம் நடக்கிறது. அந்த கல்யாணத்துக்கு நாம் போகணும், நாம் சீர்சனத்தை கொடுக்கணும். ஒரு கல்யாணம்னா மொய் எழுதுகிறோம் இல்லையா? அதுபோல் இந்த கல்யாணத்திற்கு தங்களால் இயன்ற எவற்றை காணிக்கையாக செலுத்த முடியுமோ அவற்றையெல்லாம் செலுத்தி இந்த முருகப்பெருமானுக்கு நடக்கின்ற திருக்கல்யாணத்தை தரிசித்து அந்த முருகப்பெருமானது அருளை பெறுகிறார்கள். ஒரு கோவிலில் நடக்கிற எத்தனையோ விசேஷங்கள் நடந்தாலுமே திருக்கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு மனிதனுக்கு நமக்கெல்லாம் கல்யாணம் நடக்கிறதுனா கல்யாணம்னு தான் சொல்லுவோம். ஒரு தெய்வத்திற்கு நடக்கின்ற கல்யாணத்தை தான் திருக்கல்யாணம்னு சொல்லுவோம். அதை கல்யாணம்னு யாரும் சொல்ல மாட்டோம், திருக்கல்யாணம்னு சொல்லுவோம். அந்த திருக்கல்யாணத்தை நாம் தரிசித்தால், அந்த திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்கிற பேரு நமக்கு கிடைச்சாச்சு அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆகி குழந்தை பிறக்காமல் இருக்கின்றவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். திருமணமாகி குழந்தையோடு இருக்கின்றவர்கள் இந்த திருமண நிகழ்வில் கலந்து கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் எல்லாமே மேலோங்கும். ஒரு தெய்வத்திற்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான நிகழ்வு அல்ல. அது என்ன பண்ணுறது? பலருக்கும் பலவிதமான நன்மைகளை கொடுக்கிறது, பலருக்கும் பலவிதமான பேறுகளை கொடுக்கிறது. அந்த வகையில் பார்த்தா இந்த குமாரக்கோவில் வேளிமலையில் நடக்கின்ற வள்ளி திருக்கல்யாணமானது அத்துணை சிறப்பாக போற்றப்படுகிறது. நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.